இங்க பாரு, இனிமே உன்னை யாரு லூசுன்னு சொன்னாலும் நீ கோவப்படக்கூடாது. ஏன்னா நீ உண்மையிலேயும் லூசு தான்.
வெள்ளிக்கு அப்புறம் சனி, ஜெயிக்க போறது எங்க அணி.
சனிக்கு அப்புறம் ஞாயிறு, பேசாம போயிரு.
ஏங்க டீ போடவா?
டீ நான் குடிக்க மாட்டேன்னு தெரியாதா? காப்பி போட்டு எடுத்துருவா.
டீ போடவான்னு உங்களை கூப்பிட்டேன், வாங்க.
என்னங்க எங்க அப்பாட்ட எண்ணெய் வாங்க எவ்வளவு காசு கொடுத்து அனுப்புனீங்க?
200 ரூபா கொடுத்து அனுப்புனடி.
என்னங்க இந்த எண்ணெய் 220 ரூபாயா? எங்க அப்பா வந்து 20 ரூபா காசு கொடுத்துருங்க.
அடி, அது ரேஷன் கடையில கொடுக்குறேன் அடி. 50 ரூபாய்க்கு ரேஷன் கடையில போய் எண்ணெயை வாங்கிட்டு.
கல்யாணம் ஆயிடுச்சா?
தெரியல, அந்த மாதிரி எதுவும் நடக்கலைங்க.
லவ் பண்ணா பண்ணுவீங்களா?
யாரு?
என்னதான்?
என்னங்க இப்படி பச்சையா கேட்டீங்க? கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பழகி பேசி பார்த்து
என்னங்க இந்த மாசத்துக்கான மளிகை ஜாமான் பில்லு வந்திருக்கு.
அமௌண்ட் எவ்வளோ வந்திருக்கு?
அமௌண்ட் வந்து 44,404 ரூபாய்.
அவ்வளவு அமௌண்ட் எப்படி வந்துச்சு?
என்னங்க இந்த மாசம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஜாமான் வாங்கிட்டேங்க.
ஏண்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஜாமான் வாங்கினா உனக்கு இவ்வளவு அமௌண்ட் வருதா? தோப்பரு, அவன் ஏதோ கணக்கு தப்பா போட்டிருக்கான்னு நினைக்கிறேன். இவ்வளவு அமௌண்ட்லாம் வராது, இவ்வளவு அமௌண்ட்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லு.
என்னங்க தினமும் நைட்டு இந்த பாதாம், பிஸ்தா, முந்திரி, பேரிச்சம்பழம் இதெல்லாம் போட்டு மில்க் ஷேக் குடிப்பீங்களே, நல்லா இருந்ததா?
சூப்பரா இருந்துச்சு.
அப்ப பொத்திக்கிட்டு பணத்தை குடுறா. என்னங்க பெருமாள் வந்து கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வச்சுட்டு போயிருக்காரு.
அவன் எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வைக்கிறான்? அவனுக்கு நம்மளுக்கு தான் பிரச்சனைன்னு தெரியல, எதுக்கு நம்ம வீட்டுக்குலாம் வரான்? அவன் முகத்துல முடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் இருக்கேன். கல்யாணத்துக்குலாம் வர முடியும்னு சொல்ல வேண்டியதானே.
கல்யாணத்துக்குலாம் ஒண்ணு வர வேணாமா? அவர் நம்ம கல்யாணத்துக்கு 2 பவுன் நகை போட்டிருக்காராம். அவர் கல்யாணத்துக்கு நம்ம 3 பவுனா வாங்கி கொடுக்க சொல்லிட்டு போயிருக்காரு.
3 பவுன் போடணுமா? அவன்லாம் எதுக்கு என் கல்யாணத்துக்கு வந்து எதுக்கு 2 பவுன் வந்து போட்டான்னு தெரியலையே. அன்னைக்கு அவன் போடும்போது பவுன் ரேட்டு 8,000 ரூபாய், இன்னைக்கு 68,000 ரூபாய். நம்மளுக்கு மொய் வச்சிருக்கான்னு பார்த்தா நம்மளுக்கு அவனை மொய் வைக்கல, நம்மள்ட்ட வட்டிக்கு விட்டுருக்கானோ. இது தெரியாம 2 பவுனும் வாங்கி.
சித்தி, பக்கத்து வீட்டுல ஒரு அக்கா இருக்குல்ல, அவங்க பேர் என்ன?
அனிதாடி.
ஐயோ சித்தப்பா பாவம் சித்தி.
ஏன்டி?
அந்த அக்கா பேர் அனிதான்னு தெரியாம சித்தப்பா டார்லிங் டார்லிங்னு கூப்பிடுறாரு.
என்னடி சொல்ற? போட்டு விட்டாடா ஜிலேபி கொண்டா, ஓடா ஓடா.
ஏங்க இன்னைக்கு என் சமையல் எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்தது.
உண்மையாவே?
உண்மையாலுமே வேற லெவலு.
சத்தியமா?
சத்தியமா, உன்னை அடிச்சுக்க ஆளே கிடையாது. அமீர் தான், அமீர் தான்.
அப்புறம் ஏங்க உங்க தம்பி நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு போறாரு?
<laughs> அவனுக்கு என்ன கல்யாணம் ஆகல, அவனுக்கு பொய் பேச வராது. உன் மேல சத்தியமா இன்னைக்கு உன் சமையல் சூப்பரா இருந்தது.
நாங்கெல்லாம் புருஷனை பார்த்து வாடா அப்படின்னு கூப்பிட்டா நீங்க திண்டாட்டம்னு நினைச்சிட கூடாது. வாடானா என்ன அர்த்தம்?
என்ன?
வா டார்லிங். பதிலுக்கு நீங்க வாடி அப்படின்னு கூப்பிட்டா என்ன அர்த்தம்? வா டியர்.
தொப்பை உள்ள ஒவ்வொரு கணவனுக்கு பின்னாலும் சமைக்க தெரிந்த ஒரு மனைவி இருக்கிறாள்.
எதுக்கு கொலஸ்ட்ரால் ஏற்றி விட்டு புருஷனை போட்டு தள்ளிருக்கேன்?
இந்தாப்புல எங்கள் அம்மா அவங்க வீட்டுக்கு வர சொன்னாங்க, வா போகலாம்.
நான்லாம் வர முடியாது. போன தடவை உங்கள் அம்மா இங்கே வரும்போது என் ரசத்தை சாப்பிட்டுட்டு நல்லாவே இல்லைன்னு என்னை திட்டிட்டு போனாங்கல்ல, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க.
என்னால் வாய் திறந்து சொல்ல முடியல, அவங்க சொல்லிவிட்டாங்க.
எது?
ஏண்டி ரொம்ப நேரமா நான் கெஞ்சிக்கிட்டே இருக்கேன், வீட்டுக்கே வரமாட்டேற. உன்னை நம்பி தாண்டி என் சொந்தக்காரங்களாம் வந்திருக்காங்க. உன்னை பார்த்தாதான் அவங்க முகத்துல சிரிப்பே வரும். இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருந்தா நான் என்னதான் பண்றது? நீ இல்லாம நான் மட்டும் போனா என்னடி நினைப்பாங்க? சூழ்நிலையை புரிஞ்சுக்கோடி.
அவள்கிட்ட ஏன் கெஞ்சிட்டு இருக்க? தூக்கிட்டு வாயா, சீக்கிரம் சமைக்கணும்.
ஏன் பிள்ளை, என் மேலே உனக்கு பாசம் அதிகமா இல்லை நம்ம பையன் மேலே உனக்கு பாசம் அதிகமா?
இதுல என்ன சந்தேகம், நம்ம பையன் மேலதான் எனக்கு பாசம் அதிகம்.
இல்லை, நீ பொய் சொல்ற.
எப்படி சொல்றீங்க?
உன் ஃப்ரெண்டு கூட நம்ம பையனை தனியாக வெளியே விடுவ, உன் ஃப்ரெண்டு கூட என்ன நீ தனியாக வெளியே விடுவியா?
ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்னங்க வித்தியாசம்?
ஆண்கள் பொய் சொல்லுவாங்கம்மா, பெண்கள் உண்மையை சொல்ல மாட்டாங்கம்மா. அவ்வளவுதாம்மா.
பேர் என்ன?
எருமை.
இவ்வளவு அழகா இருக்க எருமை என்ன பேர் வச்சிருக்காங்க?
நான் உன் பேரை சொன்னேன்.
என் பேரு அது இல்லை.
இந்த குடியில சிக்கின ஆம்பளைங்களும் குழுல சிக்கின பொம்பளைங்களும் அவ்வளோ சீக்கிரம் அதுலேருந்து மீண்டு வரவே முடியாதுங்க. இவங்க ரெண்டு பேருமே எதனால் அதில் போய் சிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற ஒரு பிரச்சனையிலேருந்து மீண்டு வரத்துக்காக அதில் போய் மாட்டிக்கிட்டாங்க. அவ்வளோதான் வித்தியாசம்.
என்னங்க அங்க வந்து பாருங்க, உங்க அம்மா மீன்காரி கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
மீன் கறி கூட சண்டை போடுறாங்களா? ஏன்?
10 ரூபாய்க்கு மீன் கேட்டா மீன்காரி சண்டைக்கு வராம என்ன பண்ணுவா?
10 ரூபாய்க்கு எதுக்கு மீன் கேக்குறாங்க? நம்மளுக்கு 5 ரூபாய்க்கு வாங்கினா போதாது? சொல்லிட்டு போடி.
பாப்பா முட்டை இருக்கா?
இருக்கு இருக்கு.
என்ன ரேட்டு?
ஒரு முட்டை 10 ரூபா.
சரி பாப்பா, எனக்கு 30 முட்டை கொடு.
அங்க இருக்கிறதே 30 முட்டை, அதையும் நீயே வாங்கிட்டா நான் யார்கிட்ட விக்கிறது?
அப்புறம் எதுக்கு முட்டை விற்கிறீங்க?
30 முட்டை.
டைலரே, இந்த சுடிதார் தைக்க எவ்வளோ?
ஒரு சுடிதார் தைக்கிறதுக்கு 300 ரூபாமா. தைக்கிறதுக்கு ஒரு நாள் அவன் கொடுத்துட்டு போறியா?
300 ரூபாயா? யோ, சுடிதாரே 100 ரூபா தான், நீ 300 ரூபா சொல்ற. நான் போய் ஊசி வச்சே தச்சுக்கிறேன்.
ஏண்டி நீ சுடிதார் எவ்வளோக்கு வாங்கியிருந்தா எனக்கு என்ன? நான் தைக்கிற கூலி தான் நான் சொல்ல முடியும். ஊசியை வச்சு தைக்க போறலாம், தச்சிட்டு கடை போய்.
உண்மையிலே ஆசைக்கும் பேராசைக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா?
என்ன?
கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது எல்லா இளைஞர்களுக்கும் ஆசை. பட் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறான்ல, அவன் தான் பேராசை.
சித்தப்பா, நான் என் ஃப்ரெண்ட்ஸோட கோயிலுக்கு போனோம். எங்க அப்பா ஆடு மேய்க்க போக சொல்றாரு, வந்து என்னன்னு கேளு.
உன் அப்பனுக்கு அறிவே இல்ல. படிக்கிற புள்ளைய ஆடு மேய் மாடு மேயணும். எப்பமா கோயிலுக்கு போனோம்?
என் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பிட்டாங்க சித்தப்பா.
சரிம்மா, நான் உன் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட பேசிக்கிறேன். சாயந்தரம் சித்தி வந்துருவா. அது வரைக்கும் கோழி மேய்ச்சிட்டு இங்கே பத்திரமா இரு.
கண்டமனூர்காரு என்ன கண்டம் பண்ணிட்டாரு.
கண்டம் பண்ணிட்டானா? அப்புறம்
கண்டமனூர்காரர் விஷயம் அவங்க அண்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு. தம்பி பொண்டாட்டிய தான் பொண்டாட்டி மாதிரின்னு அவர் யதார்த்தமா கேட்க நான் பதார்த்தமா விட்டு கொடுத்துட்டேன்.
பதார்த்தமா விட்டு கொடுத்தியா? இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரியாத.
நானும் அப்படிதான் நினைச்சேன். ஆனா இந்த விஷயம் வீட்டு வேலைக்காரனுக்கு தெரிஞ்சு வேலைக்காரனோட முடிச்சுக்கலான்னு தோட்டத்து பக்கம் ஒதுங்கினேன். ஆனா தோட்டக்காரனும் பாத்துட்டான்.
தோட்டக்காரனுமா?
அவனாலதான் என் வயித்துல புழு பூச்சி உண்டாச்சு. அத கலைக்கலான்னு நான் டாக்டர் கிட்ட போனேன். ஆனா அந்த டாக்டர் என்ன கலையோ கலைன்னு கலைச்சிட்டாரு.
அண்ணா, ஒரு 30 கிலோ திருட்டு மாங்காய் இருக்கு, எடுத்துக்கிறீங்களா?
திருட்டு மாங்காவா? ஏமா, திருட்டு மாங்காய் வாங்கினா எனக்கு தான் ரிஸ்க் அதிகம். கிலோ 10 ரூபாய்க்கு தெரியா எடுத்துக்கிறேன்.
ஆ ஓகேண்ணா.
அப்ப சரி, என்ன ஓகேன்ட்டா? கிலோ 10 ரூபாய்க்கு வாங்கி ஒரு 50 ரூபாய்க்கு வித்தா 40 ரூபா நமக்கு தான் லாபம்.
நல்ல வேளை அவன் வீட்டு மாங்காவை அவனுக்கே வித்தாச்சு.
சரி, அமெரிக்காவோட ஜனாதிபதி யாரு? தெரியாது. இது கூட தெரியல. முதல்ல உலகத்து மேல கவனத்தை செலுத்து.
சரிடி, பக்கத்து ஒரு பரிமளா யாருன்னு தெரியுமா?
தெரியாது. அப்போ புருஷன் மேல கவனத்தை செலுத்து.
ஏய், கார் எங்கடி? காரை காணோம்.
கார் எங்க இங்க இருக்கு? அதான் தூக்கிட்டு போயிட்டாங்களே.
என்னடி சொல்ற?
லோன்ல கார் வாங்கினா ஒழுங்கா லோன் கட்டணும், இல்லனா இப்படிதான் தூக்கிட்டு போயிருவாங்க.
அப்ப லோன் வாங்கியே கல்யாணமும் பண்ணிருக்கலாம் போல.
என்னது?
ஏங்க, எனக்கு முன்னாடி ஒரு பொண்ணு பாத்தீங்களே, அந்த பொண்ணு ஏங்க கல்யாணம் பண்ணல?
பொண்ணோட அப்பா பொண்ணு தர மாட்டேன்ட்டாரு.
பொண்ணோட அம்மாவை ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல.
அட போம்மா, பொண்ணை கெட்டதுக்கே கொடுக்க மாட்டேன்ட்டாரு, பொண்ணோட அம்மாவை கேட்டிருந்தா கொடுத்துருப்பாரு.
ஓனர் அண்ணமோல, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கவா?
நான் வேலையா இருக்கேன்டா.
ஆமா, உட்கார்ந்து இருக்கிறதெல்லாம் ஒரு வேலை கூந்தான்.
சரி கேளுங்க.
500 ரூபா புடவையோட விலை எவ்வளவுன்னு கரெக்டா சொல்லுடி. முட்டாள் முட்டாள்.
கண்டுபிடிச்சிட்டேன்.
எவ்வளவு?
அந்த புடவையை எங்க சுத்தி வாங்கினா பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட காட்டும் போது 5000 ரூபாய், எங்க சித்தப்பா கிட்ட காட்டும் போது 200 ரூபா.
அதுல குறிப்பா பெண்கள் புருஷன் அத்தான்னு கூப்பிடுறதுக்கு ஒரே ஒரு காரணமா, பாசம் கிடையவே கிடையாது. கல்யாணம் ஆனோடனே கையில கிடக்கிறதா அத்தான், கழுத்துல கிடக்கிறதா அத்தான், கால்ல கிடக்கிறதா அத்தான். அதனாலதான் அவன் பேரு அத்தான்.
என்னங்க, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க.
அப்படி என்னடி பண்ண?
என்ன மன்னிச்சிடுன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் சொல்லுவேன்.
சரி மன்னிச்சிட்ட சொல்லு.
இப்போ நீங்க டீ குடிச்சீங்கல்ல?
ஆமா, அதுக்கு என்னப்ப?
அதுல ஒரு பல்லி உந்து கிடந்துச்சு, அதை நான் எடுக்க மறந்துட்டேன்.
ஏங்க, என் ஃப்ரெண்ட்ஸும் சொந்தக்காரவங்கன்னா உன் புருஷன் குடிப்பானான்னு கேக்குறாங்கங்க.
என்ன சொன்ன?
நீங்க சொல்லுங்க, நான் அதை அப்படியே சொல்லிடுறேன்.
எப்போதான் குடிப்பாரு, அதுவும் பீர் மட்டும் தான் குடிப்பாருன்னு சொல்லிடு.
எங்க அப்பையில இங்க பேசிக்கிட்டாங்க, குடிகாரனை கூட நம்பிடலாமாமா, எப்பவாவது பீர் குடிக்கிறேன் அப்படி சொல்றான் பாரு, அவனை நம்பவே கூடாதுன்னு சொன்னாங்க.
அப்ப அடுத்த தடவை கேட்கும்போது என்னால எப்பெல்லாம் என் புருஷனுக்கு தலைவலிக்குதோ அப்பெல்லாம் அவர் குடிப்பாருன்னு சொல்லிடு.
சொல்லுடி, அடுத்த கேள்வியை கேட்க மாட்டாங்க.
உன்கிட்ட ஒண்ணு கேட்கட்டுமாடா?
கேளு ஓனர் பொண்டாட்டி.
நீ காட்டுக்குள்ள மேய்ஞ்சிட்டு இருக்க, ஒரு பக்கம் நரி வருது, ஒரு பக்கம் நாய் வருது. உன்னை நாய் கடிச்சு தின்னா பிடிக்குமா இல்ல நரி கடிச்சு தின்னா பிடிக்குமா?
எனக்கு நாய் நரிய கடிச்சு தின்னா பிடிக்கும்டி.
கட்டுனா என்னதான் கட்டுவேன்னு என் புருஷன் ஒத்த கால்ல நின்னாரு. சத்தியமாங்க, ஜஸ்ட் 6 மந்த் தான் ஆகுது கல்யாணம் ஆகி. 6 மாசத்துல இப்ப சொல்றாரு வெட்டுனா ஒன்னதான் வெட்டுவேன். ஓவரா பேசிக்கிட்டு திரியிறியாமே.
6 மாசமா?
யார் ஆறு?